ஒரு காலத்தில் அமைதியும் ஒழுக்கமும் நிறைந்த ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் எல்லையை காக்கும் காவல் தெய்வமாக சுடலைமாடன் அருள் பாலித்து வந்தார். குழந்தைகள் சிரித்துக்கொண்டு விளையாடும்போது அந்த சிரிப்பே சுடலைமாடனுக்கு உகந்த வழிபாடு என மக்கள் நம்பினர். ஆனால் காலப்போக்கில் சில பெரியவர்கள் குழந்தைகளை அரக்க சுடலைமாடன் பெயரை பயன்படுத்தத் தொடங்கினர். சுடலைமாடன் வருவார் என்ற வார்த்தை குழந்தைகளின் மனதில் பயத்தை விதைத்தது. அந்த குழந்தைகளில் குமரன் என்ற சிறுவன் சுடலைமாடனைப் பற்றி குழப்பத்தில் இருந்தான். ஒரு இரவு சில இளைஞர்கள் கோயில் நிலத்தில் இருந்த மரங்களை வெட்டத் தொடங்கினர். யாரும் பார்க்க மாட்டார்கள் என்று நினைத்து அவர்கள் தவறு செய்தனர். அப்போது திடீரென இடியொலி எழுந்தது. ஒளி தோன்றி சுடலைமாடன் அங்கே நின்றார். பாவம் செய்யாதவர்களுக்கு நான் காவல், தவறு செய்பவர்களுக்கு மட்டுமே தண்டனை என்று அவர் கூறினார். பயந்து நடுங்கிய இளைஞர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். மறுநாள் அவர்கள் மரங்களை மீண்டும் நட்டனர். அதற்குப் பிறகு யாரும் குழந்தைகளை பயமுறுத்தவில்லை. குமரன் அப்பொழுது புரிந்து கொண்டான், சுடலைமாடன் பயத்திற்கல்ல, நீதிக்கும் பாதுகாப்பிற்குமே.